அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு அன்பர், குருஜி, இறந்து போனவர்களை நாம் அழைத்தால் வருவார்களா என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். இறந்தவர்களை நாம் அழைத்தால் அவர்கள் வருவார்களா? நீங்க அழைச்சாலும் அழைக்கா காட்டினாலும் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? வர்றாங்களா? ஆமா, வேத காலம் முதற்கொண்டு சொல்லி வருகிறார்கள். இறந்தவர்கள் அமாவாசை அன்று உங்கள் வீடு தேடி வருகிறார்கள் சொல்லி வராங்க. நீங்க அவங்க வராங்களா வரலையா உங்களுக்கு தெரியாது. ஆனா அமாவாசை அன்னைக்கு இறந்தவர்களுக்காக படையல் போடுகிறீர்கள் இல்லையா? ஏன் அதை படையல் போடுறீங்க? ஏன் அவருக்கு பிடித்தமான உணவுகளை செய்து வச்சு படைக்கிறீங்க? அவர் வருகிறார் என்ற நம்பிக்கையில்தான் இந்த சடங்குகள் செய்யப்படுகிறது. ஒரு சிலருக்கு தெரியுது, பெரும்பாலானோருக்கு அது தெரியறதில்லை. ஒரு சிலர் இறந்தவர்களுக்காக அமாவாசை அன்று படையலே போடுறதில்லை. இன்னொரு ஒரு சிலர் இருக்கிறாங்க, படையல் போடுறாங்க, ஆனா அந்த படையலை அவர்களே சாப்பிட்டு விடுகிறார்கள். அவருக்காக நீங்க படைச்சீங்க, அவர் உங்கள் வீடு தேடி வருகிறார்னு சொல்றாங்க. அவர் அதே உருவத்தில் தான் வருவார் என்று எதிர்பார்த்தீர்களே ஆனால் அது நடக்காது. ஏன்னா அந்த உருவம் அழிந்து விட்டது. அந்த உருவத்தை நீங்க புதைச்சிட்டீங்க, எரிச்சிட்டீங்க இல்லையா? அப்ப எப்படி அந்த உருவம் வரும்? அவர் சூக்குமமான உருவத்தில் வருகிறார்கள். ஏதோ ஒரு ரூபத்தில் அவர்கள் அமாவாசை என்று இறங்கி வருகிறார்கள் என்று கருட புராணம் கூறுது, கடோப உபநிடனம் கூறுகிறது, நம்முடைய முன்னோர்கள் கூறினார்கள், வேதம் ஓதுபவர்கள் கூறுகிறார்கள் இல்லையா? அதுல சில முக்கியமான அமாவாசை அன்னைக்கு போய் என்ன பண்றீங்க? திதி தரீங்க. ஏன் தரீங்க? அவர் அன்றைய நாள் வருகிறார் என்பதால் தானே தரீங்க. அப்ப அவர்கள் அமாவாசை அன்று இறங்கி வருவதற்கு சில காரணங்கள் இருக்கிறது.
அவர்களுக்கு அந்த நாள் தான் அந்த சூக்கும உருவம் பூமியை நோக்கி இறங்குகின்ற ஒரு வானவெளி மண்டலத்திலே ஒரு விதமான ஒரு காந்த ஈர்ப்பு விசையானது செயல்படுகிறது. அங்கிருந்து கீழே பூமி நோக்கி வருகின்ற சக்தி, அந்த சக்திக்கு அபாரமான ஆற்றல் உண்டு. அமாவாசை அன்னைக்கோ பௌர்ணமி அன்னைக்கோ நீங்க கடல் ஓரத்துல போய் உக்காந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய அலை வரிசை, அலையினுடைய எழுச்சி 20 அடி ஹைட்டுக்கு அந்த அலை மேல் எழுந்து கீழே விழுவதை பார்க்கலாம் இல்லையா? அப்போ பூமியிலிருந்து வருகின்ற அந்த சக்தியானது கடல் நீரை மேல் நோக்கி ஈர்க்கிறது. அது போல அந்த சூக்கும உடலானது மேலிருந்து கீழே இறங்கி வருவதற்கு ஏற்ற நாள் அமாவாசை. அது தன்னுடைய குடும்பத்தாரை தேடி வருகிறது. நீங்கள் நம்பிக்கையோடு அழைத்தால், நீங்க அழைக்கலனா கூட அவங்க வராங்க. அவர்களுக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை, உணவுகளை நீங்கள் படைத்தீர்களேயானால் அதை அவர்கள் எடுத்துக்கொள்ள வருகிறார்கள், எடுத்து கொள்கிறார்கள் என்று கூட புராணங்கள் கூறுகிறது. அதில் அதி ரகசியமான சில விஷயங்கள் இருக்கிறது. ஆனா நம்ம என்ன செய்யறோம்? படையலை போட்டு விட்டு அவருக்காக வச்சுட்டு நம்ம அன்னைக்கு அந்த படையலை சாப்பிட்டுறோம். இது எவ்வளவு ஒரு ஏமாற்று வித்தை இல்லையா? அந்த படையல் போட்ட உணவை வீட்டில் இருப்பவர்கள் உண்ணக்கூடாது. அது ஏதாவது உங்கள் வீடு நோக்கி அன்று வருகின்ற வாயில்லாத ஜீவன்களுக்கு அந்த உணவை நீங்கள் படைக்க வேண்டும். அது காக்காவா இருக்கலாம், பசுவா இருக்கலாம், நாயா இருக்கலாம், இல்ல ஒரு பிச்சைக்காரன் வந்து கூட நிப்பான் அந்த நேரத்தில் எதிர்பார்க்காம அந்த வீதியில போவான். அவர்கள் அந்த ரூபத்தில் வந்து அந்த உணவை எடுக்கிறார்கள். ஆக நீங்கள் அழைச்சாலும் வராங்க. அதை நீங்கள் நம்பிக்கையோடு, இதில் நம்பிக்கை மிக மிக முக்கியம், இதில் ஈடுபாடு மிக முக்கியம், ஆர்வம் மிக மிக முக்கியம், அக்கறை மிக மிக முக்கியம். இவையெல்லாம் உங்களிடையே இருந்தால், நீங்கள் அழைத்தால், வேண்டினால், பிரார்த்தனை செய்தால் அவர்கள் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களிடையே வருகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்க அழைச்சால் வரார்கள், அழைக்கலனாலும் அமாவாசை அன்னைக்கு வராங்க. அப்போ நம்பிக்கையோடு, நம்பிக்கை 100% இருக்கணும். அன்னைக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் அவங்க வந்திருப்பாங்க. ஆனா நீங்க அதை என்ன பண்ணுவீங்க? கண்டுக்காத விட்டுருவீங்க. அவரே வருவாருன்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா அது முட்டாள்தனம். அவர்களுடைய ஆன்மா சூக்கும உருவம் ஏதோ ஒரு ரூபத்தில் உள்ளே புகுந்து அந்த ரூபத்தின் மூலமாக உங்கள் வீட்டிற்கு வருகிறது. ஆக நம்பிக்கையோடு நீங்கள் அன்போடு அழைத்தால் அவர்கள் வருகிறார்கள், வருவார்கள் என்பது நிச்சயம். சந்தோஷம்.